ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிணத்தை காணன்ற மாதிரி இருக்கும் கோயிலோட இடத்த காணன்றவங்க. சரி, இடம் இப்போ தான் காணாமல் போச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறைக்கு முன்னாடியே காணாமல் போயிருக்கு. அது இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து வாலாஜால, காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜால இருக்கிற கண்ணபிரான் கோயில். இந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடம் இருந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாயில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1984 என்னமோ இடத்த வந்து அவங்க வந்து மாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மாற்றப்பட்டது இல்லாமல் வந்து இல்லாத ஒரு புலை எண்ணை வந்து உள்ள உள்ள இன்சர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் வந்திருக்கு. இது எப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னா வந்து இன்னும் ஒரு அந்த ஒரு தலைமுறை முடிந்து அடுத்த தலைமுறை கொண்ட ஒரு நபர் வந்து இன்னொரு இடத்துக்கு இனாமா கொடுக்கப்படும் போது தான் இந்த இடம் வந்து கோயில் இடம்னு கண்டுபிடிக்கப்படுகிறார்கள். கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தொடர்பாக வந்து அங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியரை தொடர்பு கொள்கிறார்கள். வட்டாட்சியரை தொடர்பு கொண்டு இந்த இடத்துக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாமே அவங்க வந்து சமர்ப்பிக்கிறாங்க. சமர்ப்பிக்கப்பட்டு அந்த இடத்துக்கு உண்டான விசாரணைக்கு உட்படும் போது அப்படி ஒரு எண்ணே அதில் இல்லை. இல்லைன்னு இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்த வந்து அவங்க வந்து கோர்ட்டை நாடுறாங்க. கோர்ட்டை நாடும்போது கோர்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா விசாரணைக்கு உட்படும் போது இவங்க அதே நேரத்தில் வந்து கலெக்டர் அதனால கலெக்டர்கிட்ட போடும்போது கலெக்டர் அந்த உண்டான பட்டா போலியான பட்டா கொண்டு வரும்போது அந்த பட்டாவை ரத்து செய்கிறேன்னு சொல்லிட்டு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. இருந்தும் வந்து இப்போ நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உட்பட்டு நீதிமன்றத்தின் என்ன வருதோ அந்த தகவல் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும் டெம்பரரியா வந்து கேவிட் போட்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இதுல முக்கியமா இந்த செய்தியில வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1984 வாக்குல இந்த நிலம் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த காலத்திலேயே அப்பதே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு போலி பட்டாவை போட்டு ஒரு அன்னபூரணி அம்மாள் அப்படிங்கிறவங்க பேருக்கு அந்த நிலம் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அன்னபூரணி வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து இனாமாக அந்த நிலத்தை கொடுக்கிறார்கள் முரளி என்பவருக்கு. அதற்கு பிறகு அந்த முரளி என்பவர் என்ன பண்றாருன்னா, அந்த கோவிலை ஒட்டி வந்து அந்த நிலத்தையில வந்து ஆக்கிரமித்து வீடை கட்ட தொடங்குகிறார். வீடு மட்டும் இல்லாம அந்த வீடை கட்டி வாடகைக்கு விடவும் வாடகைக்கு விட்டுருக்கிறாங்க. இப்ப கீழே வந்து ஒரு மாவரைக்கும் கிரைண்டிங் மிஷின் மாதிரி ஒண்ணு அதையும் வைத்திருக்கிறார்கள். அப்ப இவ்வளவும் நடக்கும் பொழுது, நடந்து கொண்டிருக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த வீடு எங்களை கட்டப்படும் பொழுதுதான் இந்த கோவிலுடைய நிர்வாகிகள் வந்து அதிர்ச்சிக்குள்ளாகி, எப்படி நீங்க வந்து கோவில் நிலத்துல இப்படி கட்டுற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல இது என்னுடைய சொந்த நிலம் அப்படின்னு அவர் சொல்றார். அதற்கப்புறம் தான் அந்த பட்டாவையெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு மோசடி நடந்திருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. அப்ப அந்த கோவில் மக்கள், அதாவது அந்த கோவிலினுடைய கமிட்டி, கண்ணபிரான் திருக்கோயிலுடைய அந்த கமிட்டியில் இருக்கக்கூடியவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, எப்படியாவது இந்த கோவில் நிலத்தை நாம் மீட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியை வந்து அன்னைக்கு அவங்க அப்போ தொடங்குகிறார்கள். ஆனால் அந்த முயற்சி கூட வந்து வெற்றி வந்து இப்ப அதாவது இந்த ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் அந்த வெற்றி, அதாவது இந்த ஒரு இடைப்பட்ட ஒரு கால வெற்றி கூட இப்பதான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த வீடை கட்டி வீட்டை கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறவருக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக காரர் வந்து மறைமுகமாக அவருக்கு பின்பக்கத்துல இருந்து அவருக்கு எல்லா உதவியும் அவர் செய்து கொண்டு வந்திருக்கிறார்.
அதனுடைய விளைவாகவே இன்னைக்கு வந்து உங்க கோயில் நிலத்தை மீட்பதில் அவங்களுக்கு பல சிரமங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்து கோவில்களுக்கும் இந்து மக்களையும் வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து இன்னைக்கு அவர்களுக்காக பரிந்து பேச, போராட, வாதாட அப்படின்ற கூடிய இந்து முன்னணி அமைப்பு தான் இவர்களுக்கும் இன்னைக்கு உதவி இருக்கிறது. ஏன்னா இவங்க வந்து பல முறை வந்து இவங்க போய் தாசில்தாரை பார்த்திருக்காங்க, ரெவென்யூல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க, கலெக்டர்கிட்ட போய் பேசியிருக்காங்க. ஆனா எந்த ஒரு இதுவும் நடக்கவே இல்லை. அப்படியே அது இழுத்துட்டே போயிட்டு இருந்திருக்கு. அதற்கு பிறகு வந்து இப்போ வந்து கடைசியாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இந்து முன்னணிகிட்ட போயிருக்கோம், இந்து முன்னணி நாங்களும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கிறோம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு பிறகுதான் இந்த கலெக்டர் வந்து அதுக்கப்புறம் இதுல தலையிட்டு இரண்டு தரப்புகளையும் விசாரிச்சு மொத்த மோசடி என்ன அப்படி என்பதையும் பார்த்து இன்னைக்கு வந்து இந்த இதை பட்டாவை இப்போதைக்கு ரத்து செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமாக இந்த ஒரு மோசடி, இந்த ஒரு ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. இதுல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து கோவில் நிலங்களை எல்லாத்தையும் வந்து பட்டா போட்டு கொடுக்கணும், அதற்காக சட்டம் இயற்றணும் அப்படிங்கிறதுல திமுகவும் சரி அதிமுகவும் சரி குறியாக இருக்கிறது.
அதிமுக
கம்யூனிஸ்ட் ஒரு படி மேலே போய் இதற்கான சங்கமே அமைத்து வச்சிருக்காங்க,
குடியிருப்பு கோயில் நிலத்தில் குடியிருப்போர் சங்கம்.
குடியிருப்போர் சங்கம்னே வச்சிருக்காங்க. அப்ப இந்த ஆக்கிரமிப்பாளருக்கு ஏன் திமுக கார ஆதரவு தரான்றது உங்களுக்கு புரியுதா? ஏன்னா ஏற்கனவே அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கையே அதுதானே, அதனால அவன் ஆதரவு தரதுல பெரிய. இப்ப கூட பாருங்க, தென்காசியில வந்து அந்த இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் காசி விஸ்வநாதர் கோயில் நிலத்தை இலவச பட்டா போடுறதுக்கு அந்த கோயிலோட அந்த போர்டெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்துல ஸ்டாலின் வரும்போது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுடைய மைண்ட் செட்டே எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த நில ஆக்கிரமிப்புக்கு உதவுவதற்கான ஒரு போக்கையே தான் இன்னைக்கு வந்து இவங்க கையாண்டிருக்காங்க. ஆனால் இந்த கோவிலுடைய நிர்வாகிகள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இந்து மக்கள், கோவிலுடைய சொத்து அப்படின்னா அது கண்ணபிரானுக்குரிய சொத்து கண்ணபிரானுக்கு தானே. எத்தனை நாள் ஆனாலும் எப்போ எத்தனை வருடங்கள் ஆகி நீ ஆக்கிரமிச்சாலும் அந்த சொத்து கடைசியாக வந்து சேர வேண்டியது அவருக்கு தானே. அதற்காக நம்ம போராடி அந்த சொத்தை நாங்கள் மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு அவங்க வந்து ஒரு போராடி இன்னைக்கு மீட்டிருக்கிறார்கள். அப்ப இதை பார்த்து நமக்கு என்ன அப்படின்னா, இதே போல இது ஒரு சம்பவம் தான். இது போல தமிழகத்துல இன்னைக்கு பல இடங்கள்ல இந்த கோவில் சொத்துக்கள் ஆக்கிரமிச்சு தான் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு கோர்ட்டு கூட ஒரு கேள்வி கேட்டிருக்கு அறநிலையத்துறையை பார்த்து, நீங்க வந்து ஏன் வந்து நிலத்தெல்லாம் மீட்கிறேன் அப்படின்லாம் சொல்றீங்க, அதை ஏன் ஆன்லைன்ல வந்து இது வரைக்கும் நீங்க போடல? ஏன்னா இவங்க அந்த உடனே சொன்னாங்க, கோவில் நிலங்களை எல்லாம் குறித்து நாங்க ஆன்லைன்ல வந்து நாங்க போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு
பதியப்பூர்வமான வெற்றியாக ஒரு இது அமைச்சர் துறையின் அமைச்சரை வச்சும் அந்த அந்த துறையின் சீஃப் செக்ரட்டரி எல்லாம் வச்சுட்டு எல்லாமே பெருசாக பேசப்பட்டார்கள்.
பெருசா அதை பத்தி பேசுனாங்க,
அதை பற்றி பெருமையாக விளம்பரப்படுத்தினார்கள்.
பெரியதாகலாம் விளம்பரப்படுத்தினாங்க, நாங்க உடனே நாங்க அதை செய்ய போறோம் அப்படின்னா. ஆனா இது வரைக்கும் வந்து எதுவும் செய்யல ஏன் அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க கோர்ட்டு கூட கேள்வி கேட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இந்துக்கள் அவங்க இந்த கோவிலுடைய சொத்துக்கள் அப்படிங்கிறது எந்த காலத்திலாக இருந்தாலும் கூட நம்மளால வந்து போராடி அந்த சொத்தை மீட்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இன்னைக்கு இந்த ஊர் மக்கள் செயல்பட்டிருக்காங்க. அதற்காக வந்து இந்து முன்னணியும் அவர்களுக்கு வந்து பெருமளவு வந்து இவர்களுக்கு வந்து இதுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறார்கள். நான் இன்னும் அதுல வந்து சில கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த திமுக காரர் இவர்களை பார்த்து, ஏன்னா அவர் வந்து காஞ்சிபுரத்தினுடைய ஏதோ அந்த அறங்காவலர்களுடைய ஒரு குழுவில் இருப்பதாகவும், அதனால வந்து அவர் வந்து நீ வந்து இதுக்கு மேல வந்து ரொம்ப நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து நாங்க HRNC வந்து எடுத்துக்குமாறு செய்வோம்னு சொல்லி மிரட்டி எல்லாம் கூட இருந்திருக்கிறார்கள் இந்த கோவில் நிர்வாகிகள். இது மேல வழக்கு தொடுத்தவர்கள் மேலெல்லாம், இதுக்காக போராடியவர்கள் மேலெல்லாம் அவங்க வந்து மிரட்டுதல் எல்லாம் நடத்தியிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த வெற்றியை வந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதனால இந்துக்கள் வந்து இந்த போராட்டத்தை ஒரு பாடமாக வைக்க வேண்டும். இந்த மாதிரி நம்மளால மீட்க முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக ஆகியிருக்கிறது. அதே போல ஏன் வந்து இப்ப வந்து இவங்க வந்து குடியிருப்பவர்களுக்கே அந்த நிலத்தை தர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இது வந்து இன்னும் எளிதாக முடியும் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தால். அதற்காகவே இப்ப இதை முன்னெடுத்து செய்கிறார்கள் இந்த அரசியல்வாதி கட்சிகள். அதையும் நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும்.